இன்று யார் சமையல் சிஸ்டர்? என்ன சஜன் ப்ரோ கேள்வி? இன்று இல்லை, என்றுமே என்னுடைய சமையல் தான், நான் தான் சமைப்பேன். மகேஷ் சிஸ்டர், உப்புமா வச்சு ஒரு காமெடி பண்ணீங்க, அது ஒரு முறை சொல்லுங்க சகோதரி. அது என்னன்னு எனக்கு மறந்தே போச்சு. என்ன காமெடிங்க உப்புமா வச்சு? மகேஷ் சிஸ்டர் கேட்குறாங்க.
தெரியாது.
இல்லை, உப்புமா வச்சு ஏதோ காமெடி வந்துச்சாமே.
உப்புமா பிரியாணியா?
என்னைக்கு போட்ட வீடியோ தெரியலங்க. ஓ எங்க என்னங்க சாப்பிட்றீங்களா? பிரியாணியான்னு கேட்கறதுக்கு உப்புமாவா சொல்லுவேன், அதுவா? எனக்கு தெரியும், அந்த தெரியல சிஸ்டர். அது அது வந்து வீடியோ போடுறோமா, அப்போ வீடியோ போடும்போது அது என்ன சொல்கிறாங்கன்னு அது ஒரு ரெண்டு மூணு வாட்டி அதை கேட்டு கேட்டு ரீல்ஸை கேட்டு வச்சுட்டு போடுறது, அவ்வளோதான். எனக்கு என்னென்னு கண்டிப்பாக ஞாபகம் இல்லை. டிரைவர் இப்போ தான் சாப்பிட்டேன். வீட்டில் அனைவரும் நலம். நீங்கள்? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் டிரைவராக இருக்கீங்களா? ஓகே. ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட சொல்லணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்களுடைய பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிரதர் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இறந்துட்டாரு. அவர் எப்படி இறந்துட்டாரு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாரு. எப்படின்னா அவர் வந்து வண்டியில் போகும்போது ஹெல்மெட் எல்லாமே வந்து அணிஞ்சிட்டு தான் போனார். ஹெல்மெட் போட்டு போனாலுமே வந்து அவர் எவ்வளோ ஸ்பீடில் என்ன போனார் என்னன்னு தெரியல. நாய் ஒன்று வந்து குறுக்கால வந்துருச்சு அப்படின்றதுக்காக ஆக்சிடெண்ட்டில் வந்து.
நாய் வந்து குறுக்கால போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஆக்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஸ்பாட் அவுட் ஆகிட்டார் அவர். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வருஷமாக லவ் பண்ணி வந்து அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. ரெண்டுமே வந்து பெண் குழந்தைங்க. ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டே போகிறாங்க. ரெண்டாவது குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கை குழந்தையா இருக்குது. அவங்க ஃபேமிலி வந்து ரொம்பவே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்னன்னு பாருங்கள். அதுவா அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டும் போது அங்கே போ இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம போகணும், டைம் ஆச்சு டைம் ஆச்சு சொல்கிறோம். ஒன்று முன்னாடி முன்கூட்டியே வந்து வீட்டில் வந்து கிளம்ப பாருங்க. அப்படி இல்லையா டைம் ஆகுதா பரவாயில்ல, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, உங்களை நம்பி உங்களோட ஃபேமிலியே இருக்குது. உங்களை நம்பி தான் இருக்குது, எல்லாமே உங்களை நம்பி தான் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஹஸ்பண்டை நம்பி தான் வந்து அந்த ஃபேமிலி குழந்தைகள்லேருந்து ஒய்ஃப்லேருந்து எல்லாமே அவங்கள நம்பி தான் இருக்கும். அவங்க இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து அவங்க எல்லாமே இருந்துமே எதுவுமே இல்லாத மாதிரி தான் கணக்கு. அதனால் வண்டியில் போகும்போது ஓரளவுக்கு ஹெல்மெட் போட்டு போனாலுமே வந்து ஓரளவுக்கு சேஃபாகவும் பொறுமையாகவும் ட்ரிங்க்ஸ் சாப்பிடாம தயவு செஞ்சு வண்டி வந்து ஓட்டுங்க. எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க, சரிங்களா? அந்த குழந்தையோட நிலமை, அவங்க ஒய்ஃபோட நிலமை அதெல்லாம் நினச்சி பாருங்கள். அவங்களுமே வந்து இது நம்மளுக்கு வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சி வந்து யாரும் செய்யலை போல். அவங்களுக்கு வந்து அங்கே நம்ம வந்து சீக்கிரமாக போகணும், ஒரு இடத்துக்கு போகணும், சீக்கிரமாக போகணுன்ற அந்த ஒரு பதட்டத்தில் வந்து அவங்க வண்டி ஓட்டு போயிருப்பாங்க. தற்செயலாக அவங்க போகிற வேகத்தில் ஏற்பட்டதால் இது மாதிரி வந்து அதனால் வந்து கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வண்டியை வந்து பொறுமையாகவும் நம்ம வீட்டை வந்து நினச்சி நம்மளை குழந்தை ஹஸ் ஒய்ஃபு எல்லாருமே நம்மளை நம்பி இருக்காங்க அப்படின்றதுக்காக கவனமாக வந்து வண்டியை ஓட்டுங்க, சரிங்களா? இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து விபத்து ஏற்படுறது பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் மட்டும்தான் நிறைய உயிரிழப்பு ஏற்படுறது. இப்போ வந்து அதிகமாக ஆக்சிடென்ட் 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 தான். அதனால் வந்து வண்டி ஓட்டுற.